வணக்கம் அன்பு சொந்தங்களே, தமிழால் ஒன்றிணைவோம். உங்கள் அனைவருக்கும் இந்த குட்டி பாண்டியின் அன்பான வணக்கம். வாங்க நேரடியாக நிகழ்ச்சிக்கு போகலாம். எங்களுடைய வீடியோக்கள் நிகழ்ச்சிகள் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போதுதான் இந்த குட்டி பாண்டு போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். அப்போதுதான் நீங்கள் உடனடியாக காண முடியும்.
ஒண்ணா இல்லையா? ஏன் என்ன காரணம்?
ஆமா, அவளுக்கு அடிபட்டு ஆபரேஷன் பண்ணிருக்கு, தையல் பிச்சுக்கு அவளுக்கு.
இல்லைம்மா.
அதுக்குதான் எங்க அக்கா குடி சொல்லாத அதிகமா. என்ன சொல்லுமா, எந்த வேலை விட்டாலும் சொல்லுங்க.
அப்படியா?
ஆமாம்மா.
சரி, இப்ப அழகா மொழி விட்டுமா.
ஆ
ஆமா
இப்ப என்ன செய்யணும் தெரியுமா?
ஆ
அதாவது முத்துவாரமாகிய கோலமிட வேண்டும்.
ஆ
ஆமா.
அதனால முக்கமாய் போயிட்டு
இதே மாதிரி ஒண்ணு ஒண்ணா கேட்டா முடியும். கீழே உட்காரு,
கீழே உட்காரணுமா?
உட்காரு, நல்லா உட்காருங்க.
கீழே உட்காரு,
உட்காருமா அப்படியே.
உட்காந்துக்கேம்மா.
கொஞ்சம் கஷ்டமா இருக்கா?
இரு இருடியா உட்காந்தேன்.
சரி உட்காந்தாச்சே.
ஆ இப்படி புடிய,
நல்லா கையை நல்லா நெருக்கி பிடி, ரெண்டு கையும்.
இப்படியா?
ஓட்டை இல்லாத புடிய, மாவு சிந்தி போவோம்.
நான் ஓட்டலாம் அப்படி.
ஆ சரி போட்டாச்சு.
நல்லா
எங்க அக்கா கூட சொல்லிட்டா
இல்ல இல்ல, நீ முன்னாடி கூட அப்புறம்.
ரெண்டு பேரும் எங்க
சரி.
ஆ
அப்பா கம்ப பெருமாளே, வரதராச பெருமாளே,
கம்ப பெருமாளே,
ரெண்டு பேரும் வேண்டுங்க.
இந்த மாதிரி இந்த நேரத்துல முக்கியமா கேக்குது.
ஆமா,
நான் குடுக்காட்டி வேணாலும் எங்க அக்கா கொடுப்பா. எனக்கு
நாங்க முடிஞ்ச வரையும் முக்குறோம்.
முக்கு முக்கு
ஐ போடலமா?
எங்க எருமாடு தெரிக்கல அக்காவடி. நான் என்ன கேட்டேன் உங்களை? முக்குமாவை கேட்டேன். ரெண்டு பேரும் தான் தெரியும் முக்குறீங்களே.
ஆமா.
அந்த அம்மா கையை ரெண்டு கையை நீட்டிக்கிட்டு இருக்கு.
என் மாமா, ஆமா
ஆ அம்மையா,
நீங்க ரெண்டு பேரும்
என் மாமா, நான் ஒரு ரெண்டாவது கட்டவா முக்குமாவு கேட்டதா நான் முக்குனா மாறுன்னு முக்கியமாகிறேன்.
மூணும் கட்ட வேண்டியதா
ரெண்டாளாம் கிட்டவளா?
எங்க அக்கா ரெண்டாம் கட்டவா முக்கு மாவுன்னு ஒண்ணும் விவரம் புரியல.
முக்குமாவுன்னு சொன்னதா முக்குமாவு கேட்டதா நான் முக்குமாவு முக்கி முக்கி பார்க்கிறேன், முக்கு மாவு இல்லை.
முக்குனா மாவு வரும்னா அதை கொடுத்துட்டா.
வரும் வரும் முக்குனாமாவை எங்க ஆளுதான் இருக்க இருக்க உறங்கி எவனே இருக்க விடாது. ஏன்டா இந்த மாதிரி பண்ணிக்கிறீங்களா? காடுகடா
ஐயோ, யாரு எத்தனை ஆசை, பெரிய ஆசை.
பேராசப்படாத பெருநாசமா இருக்கும். அவன் வரலாம் போகலாம், நான் இருக்கலாம்.
ரெடி.
சரி, அது கடந்து போகுது.
ஆ ஆ ஆ
இப்ப முக்கமாவு இப்படி இல்லை. பச்சை அரிசி நல்லா கழுவி மிஷினில் அரைச்சி நம்ம வீட்டுல கப்போர்டு இருக்குல்ல,
கை ஆ
ஆ
அதை வச்சு போய் எடுத்துருவியா?
எவனேன்னு படுத்துருக்கு.
ஐயோ,
எடு பாட்டு.
பேருதான் என்ன?
இரு இரு, இதே விட அடிக்கிட்டு கிடக்குது.
இதா இதாப்பா என்னமோ சொல்லிட்டு இருக்கான்.
இது என்ன கண்ணகிரி இருக்கு, நாளை மாற்ற சொல்லுங்க.
கண்ணகிரி இருக்கான். அதெல்லாம் மாத்தி விடுவான். எங்கன்னு ஒண்ணு மாவுன்னு நினைக்கிறேன்.
இது என்ன மாவு?
இதுக்கு பேர் தான்.
ஏமா நான் வேப்பூர் போயிட்டு வந்தேன்.
ஆமா அம்மா
கொஞ்ச நாள் சாப்பிட்டு இருக்கு பாத்தியா?
ஆமா,
இந்த ஆளை பார்த்தேன், சிவப்பு துண்டு போட்டுட்டு இந்த ஆளை நோண்டிட்டு இருந்தான். அந்த மாவு
கல்லாங்கட்ட
சுண்ணாம்பு பாக்குறாங்க
பின்னா
என்ன தெரியுமா?
அக்கா.
விடு விடு, நான் வீடு மாத்திக்கிறேன். ஆ
ஏய், இதுக்கு பேர் தான் முக்குமாவு. என்ன தெரியுமா? அதாவது இத பச்சரிசியால கோலம் போட்டா தீயரம்பு பொத்துதுன்னா அந்த பாவம் தீருமா.
இதுல நான் கேளுக்கிறேன், இங்க இருக்கிற நீ சொல்றது யாருங்கிற இங்க இருக்கிறாலும் நம்ம நவ போட்டுருவோம், நம்ம பொண்ணுமலை வச்சு அழைச்சிருவோம்.
சொல்லு சொல்லு. ரெண்டு நாள் ஆவர்த்தி விடுவாரு. சரி, முக்குமா இருந்தாச்சா வாட்டுப்பா. ஹரி கல்லின் மேலே இந்த வாட்டி புரியா பாரு.
என்னடி ஒரு பிடிச்சிக்க.
பாத்தியா? போடு போடு. அந்த கையில
என்ன இந்த இது மரத்துல என்ன
இங்க பாரு, இங்க பாரு, இப்படி அகலமா போடு.
எங்க
இங்க பாரு.
போடு போடு. அவரு போடுறாரு பாரு. அப்படி போ, ரெடிண்ணா. ஆ ஆ ஒன்றை காட்டி விட்டு போய் பாரு. பெருசா போடு, போதும். அது இல்லை, மேலே ஒன்று தான் போடு. பெருமா
ரெண்டு நல்லா வாங்க.
ரெண்டு பேர் தான்.
இவளுக்கிட்ட இந்த பெரியவள்கிட்ட நீ இல்ல, பெரியவள்கிட்ட நீ
ஏமா
ஏன்னா
இல்ல.
அவன்கிட்ட போறதுக்கு எனக்கு பயமா இருக்கு.
யா
இல்ல
அங்க போ,
பாப்பா பயப்படாத வாங்க.
எப்படி இருந்தாலும் பயப்பட ஏ பயப்படாத, நீ பயப்படாத,
ஓட்டு மலை மாதிரி நிக்கிறான்.
ஒன்னும் பயப்படாதீங்க.
ஓட்டு மலை
நீ
மேல கை போடுற பாரு.
உனக்கு எம்பிட்டு வேலை கத்து கொடுத்துரு, ஏன் ஒதுங்கி நிற்கிற?
ஏய் மேல கை வைக்காத.
சரி, இங்க வா.
கொண்டு போ அங்கே நின்னு.
நானே
போடு போடு.
அவன் சாமி பிடிச்சோம் பிள்ளை.
பம்பு அடி வாங்கி சட்டுக்கு.
அதுக்கு எடுத்து போகுது
சரி வாமாமா, தேவையில்ல வாங்க.
அவன்
இரு.
ஆ
இது எது வாங்குவாளாயா?
அதான் அதான்
இதான் என் கோலம்.
கரெக்டா.
ரெண்டு பேரும்
தேவலாம் ஒண்ணுக்கு எந்த
ஏன் காலம் இந்த பேர் மாமா.
பார்த்து எங்க அக்கா எப்படி அப்படியே போட்டிருக்கா.
எப்படி இருந்தாலும் உன் தங்கச்சி இது கோலம் பேசுறா பாருமா.
பின்ன
கேளு கேளு, என்ன கிழமை?
ஏன் பிள்ளை காமாட்சி,
ஆ சொல்லு மாமா.
இந்த கோலத்துக்கு பேர் என்ன?
இது லவ் கோலம்.
சாப்பிட்றது
இல்ல லவ் கோலம் தான் இது.
என்ன மாமா?
ஆராயே, இந்த கோலத்துக்கு பேர் என்ன?
ஓ இது தாமிர குளம் மாமா, தாமிர குளம்.
ஏண்டி அவன் லவ் கோலங்கிறான், நீ தாமரை கோலங்கிற.
ஏன் மாமா இந்த தாமிர குளத்துக்குதா?
இரு இரு, ஆட்டின் கோலத்தை போட்டுட்டு ரெண்டு செரிக்கும்
ஆமா.
அதான கோடு இருக்கு உள்ள.
பகவானுக்கு முன்னால ஆட்டின் கோலத்தை போட்டுட்டு இது தாமரை கோலங்கிறீங்க. லவ் தோரம். ஏய் அலங்கடி அல அல
போடு போடு இது கேளு மாமா.
அலங்கடி.
இந்த கோலத்துக்கு அடிச்சுக்கிறா, வச்சுக்கிறா, குத்துக்கிறா.
இந்த கோலத்தை கேளு. இந்த எங்க அம்மா கோலம் போட்டுதா, எனக்கு கோலம் தெரியாது, புத்தகமும் இல்லை. நான் பார்த்த திரு கோலம் என் கோலத்தை பார்த்தேன், அப்படியே வரைஞ்சுட்டேன்.
அயா அல,
ஆ
ஏய்
பகவானுக்கு முன்னால அந்த கோலம் போடப்படாது.
இதை ஆச்சு
சரி
அல
ஆச்சு விடு.
தப்பு.
அல அலடி ஓயால போட்டு காட்டே.
நீ ரெண்டு பேரா அலை அடி வாங்கிடா அவத்த.
கிடக்குறான்.
அழைச்சுட்டேன்.
அழுத்திட்டியா?
ஆ
ஆனா இவன் மேலே கை வச்சுட்டா நொந்து நூலா போயிட்டா.
அப்புறம் நாளைக்கு ஆடு.
இந்த இப்படிலாம் கோலம் போடக்கூடாது.
ஆமா,
சரிம்மா.
அதாவது பகவான் பேர்ல ஒரு கோலம் எப்படி
ஆ
எப்படிமா
9 புள்ளி வச்சு ஓம் என்று சொல்லக்கூடிய அச்சரத்தை வச்சு ஒரு கோலம்,
ஆ
ஒரு கோலம் சரிதா.
10 புள்ளி வச்சு நான் வாப்பால ஒரு கோலம் போட்டிருக்கேன். இப்படிலாம் கோலம் போட்டிருக்கேன்.
ஆஹா, நிக்கலாம்,
அதனால 2 கோலத்துல 2 பேர் தான் நிக்கலாம். நீங்க போட்ட கோலத்துல எல்லாமே நிக்கலாம்.
நாளைக்கு வா.
எல்லாமே நிக்கலாமா?
சரி, அது போட்டு இப்ப அழகா அதை மொழியாச்சு, தெளிதமா கோலம் போட்டாச்சு.
கோலம் போட்டாச்சு.
இனிமேல் என்ன தெரியுமா செய்யணும்?
என்ன செய்ய வேண்டும்?
நான் சொல்றேன். அதாவது மல்லிகை, முல்லை, இருவாட்சி, கோங்கு, வெட்டிவேர், பாரிசாதம், மந்தாரை, மறிக்கொழுந்து, செண்பகம் என்று சொல்லக்கூடிய அநேக விதமான மலர்களை எல்லாம் கொண்டு வந்து அந்த ஆரங்களாகவும் சொல்லிக்கலாம் தொடுக்க வேண்டும்.
சொல்லு கொடு. கொண்டு வந்து ஆமா ரெடிமா?
முடியா? எப்படி வச்சிருக்க?
அருமையா வச்சிருக்கம்மா.
அப்படி இருக்கா?
பூ அவ்வளோ வச்சிருக்கேன்.
ஒரு பூவுக்கு மருந்து போடடி.
என்ன பூ சொல்லு.
நான் சொல்றேன். ஆடி முல்லையாரும்
ஆ
முத்துசாரா தன்னோடு என்னிடவே ஒன்று எனது கட்டம் ஏன் முல்லை அரும்பெடுத்து முத்துசாரம் தன்னோடு. சரி, இப்ப அழகா மொழியாச்சு, எல்லா வேலையும் செஞ்சாச்சு.
ஆமா
ஏனென்றால் பகவானுக்கு 108 நாமதேயம் என்ன இது எல்லாம் வச்சு
ஆ ஆ
ஆமா ஆமா
நான் முன்னாடி சொல்லிக்கிட்டே இருப்பேன், நீ பின்னாடியே சொல்லணும்.
ஆ
சொல்லுமா.
ரெண்டு பேரும் சொல்றீங்களா?
சொல்லுமா.
ஒண்ணு விடாத சொல்லுவேன் நான்.
இதோ சொல்றேன். ராமா கோவிந்தா வலிக்கு மலையானே ஏழுமல ராமா என்பெருமானே, கண்ணா மணிவண்ணா வைகுந்த வாசகா ஆதிமூலா அநாதரட்சகா நீலமேக சாம்பல ரூபா தங்கு சக்கரவதாரா ஜானகி மணவாளா பத்தலஜா பச்சுராமா பரபிரம துருவா பாண்டவர் சகாயனை ஆளில மேல் வள்ளிகொள்ளும் ஆதிமூலமே ஆணைக்கல் தந்த கண்ணா வேணுகோபாலா வெங்கடரமணா கோவிந்தா பாண்டுரங்கா பண்டரிநாதா சீனிவாசா வேத நாராயண பெருமாளே கோதண்டராமசாமி மாதவா மதுசூதனா மன்னையில் உண்டவா மாவிலை கொண்டவா கம்ப பெருமானே கலியுக வரதா ஸ்ரீரங்கநாதா சீனிவாசா அகிலாண்ட கோடி பெருமாண்ட நாயகா, நீதான் என்னுடைய கண்ணுக்கு நின்ற கணவராகவும் மனதுக்கேற்ற மன்னவராக வரவேறும் என்று அன்று முதல் இன்று வரை நான் தவம் செய்து வருகிறேன். இதுவேளை என்ன வந்து காத்து ரட்சிக்க வேண்டும் ஐயா சுவாமி பகவானே.
ஏடி எருமை மாடு நிக்கிற?
ஆமா, ரெண்டு பேர் ரெண்டாண்டி இருக்கிறாளோ
அந்த அம்மா எப்படியோ சாமி வந்து வந்து கூப்பிடுதே, நீங்க ரெண்டு பேரும் சும்மா என்னமோ குத்துக்கட்ட மாதிரி நிக்கிறீங்க சாமி.
இல்ல என் மாமா, இந்த அம்மா நோண்டுனது நான் இங்க இருந்து ரெக்கூர் போயிட்டு திரும்பி வந்துடலாம்.
ஆமா, லக்கூருக்கு.
ஆமா, போயிட்டு திரும்பி வந்துடலாம்.
ஆமா,
ஆமா, அப்ப நீ சாமி வேண்ட தெரியாத உனக்கு?
நான் எந்த சாமி நோண்டுனேன்? ஏம்மா பூசை முடிந்ததம்மா, பூசை முடிந்ததம்மா, மனைக்கு பூசை முடிந்ததம்மா.
ரெடி.
எனது அம்மா பூசை முடிஞ்சு
என்னன்னு சொல்றீங்க?
பூஜை முடிஞ்சுடுச்சுமா.
வச்சு நானும் அரண்மனைக்கு போறேன்.
ஏன்னா இவ்வளவு தூரம் போக கூடாது,
ஆமா
போகக்கூடாது.
எங்களுக்கெல்லாம் சொல்ல தெரியல
ஆமா
ஆமா.
அப்படின்னு சொன்னா புருஷன் வரணும் மட்டும் வேண்டிங்க.
ஆமா,
சரி, இப்ப பூசை முடிஞ்சு போச்சு,
ஆ
முடிஞ்சு போச்சு.
போகணும்னு சொல்றீங்களே, இதோ தெரிவிக்கிறேன்.
ஆமா
ஓடி யோசாய் உனக்கு இல்லை ஓடி
உனக்கில்லையோ அந்த ஆயானை.
உங்களுக்கு ஆசை பாசம் நேசம் விசுவாசம் எதுவுமே கிடையாதா?
ஏம்மா எனக்கு ஆசை உனக்கு இதுவா பழுத்து அம்மா, இதுவா பழுத்து அம்மா, இன்னும் வர சம்மதமா?
இதுவா
அம்மா இதுவா பழுத்து அம்மா, இன்னும் வர சம்மதமா? அம்மா திருசம் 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 உனக்கு இதே
என்ன சொல்ற?
இதே பைத்தியமா?
பைத்தியமானு கேட்கிறேன்.
அதாவது இதே பைத்தியமா?
ஆமா
என் நேரமும் பூசை செய்ய,
பூசை செய்ய.
ஆமாமா
அதாவது பூச பூச என்று சொல்லி போரோயம்மா நந்தவனம் இப்படி எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
ஆமா, நந்தவனம். ஆமா, என்னது?
நான் என்ன செய்ய இந்த பாரு தெரியுமா? ஆரி மதி மாழங்க தேவர் கூடி வந்து பூசை செய்வோம். மதிமாழங்க தேவர் கூடி வந்து பூசை செய்வோம்.
ஏமா
அம்மா.
அதாவது 33 கோடி தேவர்கள் 48 ரிஷிமார்கள்.
ஆ
சரிதா?
இப்பேற்பட்ட 33 கோடி தேவாதி தேவனாக இருந்தவர்களால் மதி மழங்காத தேவரெல்லாம் மதி மழங்கி இறங்கி ஓடு வரும்படி இந்த ஏழுமலை அடிவாரத்தில் நின்று ஒரே உறுதியாக தவம் செய்ய வேண்டும்.
ஆ ஆ
ஆமா.
அதற்காக நீங்க எல்லாம் என்ன பண்ண போறீங்க?
ஏம்மா அப்பா இருந்து எதிர்பார்த்து கொண்டு இருப்பார்கள். நீ என்ன பூசை செய்ய வந்தாவா வராட்டி போனப்போ நான் அரண்மனைக்கு போறேன்.
வரலண்ணா போ,
உங்க அம்மா அப்பா தேடுவாங்களா?
தேடுவாங்க.
தேடுவாங்க.
உங்க அண்ணா
ஐயோ எங்க அண்ணன் தேடுவான்.
அவாரு
எங்க அண்ணன் தான் அவங்க இல்ல.
இல்லையா?
வந்தாவா
தாண்டா இருக்கால, தாண்டாய் புருஷன் ஒரு குடிக்காரப்ப.
ஆமா குடிச்சுட்டானா எங்க அடிக்கிற நினைச்சாதான் அடிப்பான், துணியை வச்சு குத்துவான்.
அச்சோ.
ஆமா,
எனக்கு நேரம் ஆகுது அம்மா, நீ வேணா பூஜை பண்ணிட்டு நான் கிளம்புறேன்.
நீ வந்தாவா
தாண்டாயி
என்ன மாமா?
வராட்டி போனா போ.
தாண்டாயி தாண்டாயி, நீ ரெடியா
ஆ ஆ என்ன கோர்ட்ல இருந்து வேலை பார்த்தியா மாமா? 3 தடவை சர்ச் சொல்லு, தாண்டாயி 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 சொல்ற, டக்குன்னு சொல்லு மாமா, ஒரு மாதிரியா இருக்கு.
ரெடியா போ. என்ன அவர் இல்ல, மேல கை வைக்காத
ஆ சரி மாமா.
சரி,
போய்
ஆ
நீங்க போயிட்டு வாங்க,
ஆமா
போட்டாரு.
நான் வரேன்.
போய் நான் போ.
ரெடியா? ஐயா கண்ணா அங்கே காடுகள் சென்றவா மாடுகள் மேய்த்தவா கோவில சகேரிய குடையோ எடுத்தவாறே.
ஆர்வம் எப்படி அந்த புறமாத்தானே
நங்கலட்சுமி ஆனவள் ஏழுமலை அடிவாரத்தில் நின்று அந்த பகவானை கண்ணுக்கு நிறைந்த கணவனாக வர வேண்டும் என்று ஒரே உறுதியாக பூஜை செய்து கொண்டிருக்கும் பொழுது திருப்பதி மலையில் வாழ்ந்து வரக்கூடிய திரு வெங்கடேச பெருமானானவர் இந்த பெண்ணால் செய்யக்கூடிய பூஜை உண்மையோ பொய்யோ ஒன்று புரியவில்லை. நாம் உருவத்தை மாற்றி சென்று சோதித்து பார்க்க வேண்டும். அப்படி என்பத்தக்கதாக திரு வெங்கடேச பெருமாள் ஆடு மாடு மேய்க்கக்கூடிய இடையராக உருவத்தை மாற்றிக்கொண்டு சபா நாடி வருகிறவர்கள்.
பேரோடா
இந்த ஆட்டிகளை உச்சங்கொல்ல ஓரமாக
போதா?
ஆட்டிகளை உச்சங்கொல்ல ஓரமாக சாயங்கடா இந்த ஆட்டிகளை அவர் கொல்ல ஓரமாக நிறுத்துங்கடா ஆட்டிகளை கொல்ல ஓரமாக. ஏ அண்ணே,
ஏ மச்சான்,
அண்ணே, பொழுது முளைச்சி பனை மரத்து உயரம் வந்துடுது மேல.
ஆமா
அந்த மாட்டை ஓட்டிக்கிட்டு ஆட்டை ஓட்டிக்கிட்டு அந்த நாய்க்கு கஞ்சி எடுத்துக்கிட்டு சீக்கிரம் வாண்ணா வெளியே.
ஆட்டா வரேன். நாடு ஒரு 100 மக்கு என்ன அழகாக ஒண்டி போதும். நாடு ஒரு 100 மக்கு என்ன அழகாக ஒண்டி போதும். ஐயா ஐயா கூவ கூவ என்றால் எங்க ஆடு மாடுலாம் ஓடி வரும். ஐயா ஐயா இந்த கம்பையாடு கண்ணு போன வெள்ளையாடு எட்டு சுட்டி வேலி வாழை.
ஐயா குட்டி போடு அட்டிகளா கட்டி போட்டு மெச்சிடுவோம். நாங்க மத்தியான நேரம் பார்த்து ஆட்ட உனக்கு தண்ணி காட்டிடுவோம். ஐயா ஆடி ஒரு 100 மேக்கும் என்ன ஆளாக ஒண்டி போதும். அண்ணே ஆட்டோ ஓட்டு வரட்டுண்ணே.
தம்பி ஆட்டெல்லாம் ஓட்டிட்டு வந்துட்டியா?
ஆ ஓட்டு வரட்டுண்ணே.
இந்த நாய்க்கு கஞ்சி எடுத்துட்டு வந்தியா?
நாய் என் கூட நான் கூட்டம் வரானா அடிச்சுட்டாங்க நாயை.
கஞ்சி எடுத்துட்டு வந்துட்டேன்.
கஞ்சி எடுத்து வந்துட்டான். நீ கூப்பிடுங்க வரும்.
ஏன் நீ கூப்பிட்ட வராது?
நான் அது கிடக்காக அடிச்சேன் கத்திட்டு ஓடினா என்ன கூப்பிட வர மாட்டேன். நீ கூப்பிட்ட தான் வருது.
போய் சொல்லாத.
இல்லை பொய்லாம் சொல்லிட்டேன்.
ஒரு நாள் நாய்க்கு வைத்திருந்த கஞ்சியை நீ குடிச்சிட்ட, அதனால்தான் நீ அடிச்சு விட்ட.
இல்லை இல்லை வரலங்கிற நான் சாப்பிட்றதோட என் நாய் சூப்பராக சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
சரி நான் கூப்பிடுறேன்.
ஆ நீ கூப்பிடு.
பா ரோஜா பச்சி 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 பா ரோஜா.
அதான் சாப்பாடு போட்டு தான் நாய் வவுறு தள்ளி
ஏய் அண்ணே
கொசு தொல்லை பயங்கரமா இருக்கு.
கிடக்கு.
என்ன அம்மா படி பெய்யுது, கொசு அப்படின்னு அடிச்சுட்டு தான் இருக்கு.
பனி பெஞ்சாலும் கொசு.
கொசு தொல்லை. அண்ணே வாங்க.
வாங்க ஐயா,
அண்ணா
வாண்ணே.
வணக்கம் ஐயா.
அண்ணா
வணக்கம் வணக்கம். ஆமாம், இப்போ கோழி கம்பெல்லாம் எடுத்துக்கிட்டு ஆட்டோ ஓட்டிட்டு எங்கே போறீங்க?
நெருங்கிதான் அண்ணா
ம், இந்த நேரத்துக்கு
அண்ணா, இவர் யாரு தெரியுதா உனக்கு?
தெரியலையே, தெரியல.
ஏன் என்ன அடையாளம் தெரியாது?
என்ன கொண்டமல்லி மணியார் தெரியுமா?
ஆ மணியா தெரியும்.
இந்த
வேட்டைக்குடிக்கு முளைப்பாடிக்கு போறது ரோட்ல போறது.
இல்ல செந்தருக்கு அந்தாண்ட பொம்பரப்பி சரளத்தூர்ல இருந்து இப்படி பெரம்பலூர் பக்கமா சித்தலி பேரல் வழியா இப்படி போவார் ரோட்ல.
ஆமா ஆமா ரோட்ல போவார் கொண்டமல்லி மணியார்.
போக்குவரத்துல வப்புல பிறந்தது.
ஒப்பாட்டி விட்டு புள்ளது.
உங்கள் அப்பாட்டி பிள்ளையா?
ஆமா
யோ சரி, நீங்கள் யாருன்னு தானே கேட்டேன், ஏதாவது விவரம் சொன்னீங்களா?
ஆ நாங்க நாங்க
தடுமாறியா கூறு பச்சை
போனது நீ யாரியா?
கோனார்.
நானா இடையூர்.
நான் வந்து சரி இருக்கட்டும், கோனாறு இடையெல்லாம் ஒன்று தான். இப்போ இவ்வளோ தூரம் ஆட்டோ ஓட்டிட்டு எங்கே போறீங்க?
சரி, நான் ராமநாதபுரத்துல இருந்து வந்தேன் ஆட்டோ ஓட்டிக்கிட்டு.
எங்க? ம், ஆமாம். ம்,
வரும்போது உப்பு மாதிரி கிடந்து ரொம்ப பரத்தாலையும் வாயாலையும் பிடுங்கிக்கிட்டு கிடந்த சாவு போய்க்க.
ஆமா
ஆமாம்.
நான் நீ செத்து போனேன்னு தலை மூவி விட்டு இந்தாண்டா வந்து கொள்ளாத்துல தலை மூவி விட்டு தான் இந்தாண்டா வந்தேன்.
தலைமை விட்டு மாடு மேய்க்கிறாரு
நீ என்ன சாவல?
சாகிற மாதிரி இல்லை, இல்லை உடம்பு சரியில்லாத சாகிற மாதிரி இருக்கிறதெல்லாம் உண்மைதான்.
சொல்லிருக்காரு அவர் வீடு. உண்மைதான்.
ஆனால் அந்த நேரம் பார்த்து நீங்களாம் ஆட்டோ ஓட்டு போட்டீங்களா மேய்ச்சக்காலுக்கு?
ஆமா. ஆ
ஆமாம்,
அப்போ பார்த்து உன் பொண்டாட்டி என்ன பண்ணா,
ஏன் பொண்டாட்டி ஆ அவ்வளோ செஞ்சிருப்பான்.
ஆ மத்த
இந்த ஆடு ஆட்டு வத்தெல்லாம் போட்டு தோரணம் போட்டு வச்சிருந்த பாரு, அதை அதை
ஆமாம், ஒரு ஆடு நொண்டி ஈத்துக்கிட்டு கிடந்தது, அதை கோத்து போட்டு வந்தேன்.
நல்லா விருப்பமா சாப்பிட்டு ஒரு ஆளு
வறுத்து கொடுக்கறது, குழம்பு வச்சு கொடுக்கறதோ, வெவிச்சு கொடுக்கறதோ,
தம்பி, ஓ
விருப்பமா சாப்பிடுங்க.
அது
பொண்டாட்டி முயற்சி பண்ணலன்னா இந்த ஆள் செத்துருப்பான்.
நான் எப்படி செத்துருப்பான், எப்படியோ போயிச்சுக்கிட்டான்.
ஓ பொண்டாட்டி முயற்சி தான் அந்த ஆள் உயிர் இருக்கிறத.
ஆறு வீட்டுல ஆம்பளை இல்லையே அங்கே போடுவார் இவரு.
ஆமா ஆமா.
அதான் எங்க அண்ணன் பின்னாலே தேடிட்டு போறது, சும்மா இல்லைங்க.
இது இப்ப ஆட்டோ ஓட்டிக்கிட்டு எங்க போறீங்க இந்த நேரத்துக்கு?
ஏங்கன்னா நாங்கெல்லாம் ராமநாதபுரம் மாவட்டம் தெற்க எடக்கலப்பட்டி கிராமம்.
ம். ஓஹோ, தெக்க. ஆ. ஓஹோ, நல்ல மழை கிடையாது, ஆட்டுக்கு குடிக்க தண்ணி இல்லை.
மேய்ச்சே இல்லை, ஆட்டு மாட்டுக்கெல்லாம் நல்ல மயம், ஆன மயம் இல்லை, தண்ணி இல்லை.
சரி.
அப்போதான் இங்கே வடக்க எமினேரி திட்டவாடி வடக்கால எமினேரிக்கு உப்பருவு கிடக்குன்னு சொல்லி சொன்னார்.
ஆமா. ஆ. ம் ம்.
மழைக்காலம் இங்கே வந்துட்டோம் ஆட்டோ ஓட்டிக்கிட்டு.
கேள்விப்பட்டு ஆட்டோ ஓட்டிட்டு வந்தீங்க. சரி. ம் ம்.
அந்த மேட்ச்சு வந்து அடையை போட்டு எங்கள் அண்ணன் காவல் வச்சுட்டு நான் அரிசி உற்பத்திக்கு போயிட்டோம்.
சரி. ஆ. எங்க?
அவர் அரிசி போட்டு போயிருக்கு போனார்.
ஆமாம்.
ஆமா.
4 நாளைக்கு முன்ன எங்கள் ஊரில் 5-6 ஏக்கர் சோளம் வச்சானுவான்.
ம் ம் ம்
உடனே போன் பண்ணேன். மாடு கிட்டத்தட்ட ஒரு 5000 மாடு, 6-7 கடை மாடு, 10 கடைக்கு அது பாட்டு.
ம்.